Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்மை இம்மட்டுமாய் காத்து தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து கொண்டு வந்த தேவன் அவர். நிச்சயமாய் அவருடைய வார்த்தைகள் ஒன்றும் மாறிப்போவதில்லை. அதை நிச்சயமாய் அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில கூட கர்த்தர் இந்த நாட்களிலே எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவனுக்கு நாம் இன்றைக்கு கீழ்ப்படிவதும் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதும் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஏன் இன்றைக்கு பிரச்சனையில் இருக்கிறோம்? ஏன் இன்றைக்கு தாழ்நிலையில் இருக்கிறோம்? ஏன் இன்றைக்கு எத்தனை பிரயாசப்பட்டாலும் முன்னேற முடியல? இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம போராடிட்டே இருக்கிறோம். ஒரு முன்னேற்றம் பாதையில் இல்லை. நம்ம கீழாக இருக்கிறோம். நம்முடைய தலை நிமிர முடியாமல் இருக்கிறோம். பல பிரச்சனைகள் நம்மளை தொடர்ந்துட்டே இருக்குது. கவலைப்படாதீங்க. கர்த்தர் இந்த காலைவேளையில் ஒரு தீர்க்க தரிசனமான வாக்குத்தத்தத்தை பேசுகிறார். அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து ஜெபிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவர், நம்மை மேலாக்குகிறவர். எல்லா நிலையிலும் நம்மை ஆசீர்வதித்து மற்ற ஜனங்களுக்கு நடுவில் நம்முடைய ஸ்தானங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவர். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறனால, பல தோல்விகள், பல வேதனைகள், பிரச்சனைகளுக்குள்ளேயே வாழ்க்கை போறதுனால முன்னேற முடியாது, இந்த இந்த பிரச்சனைலாம் தாண்ட முடியாது, இத்தனை கடன், இவ்வளோ இது மீள முடியாது. இன்னைக்கு கடன் நம்மை கீழாக்குகிறது, பாவம் நம்மை கீழாக்கி விடுகிறது, எல்லாவற்றிலும் தேவனுக்கு விரோதமான வாழ்க்கை நம்மை கீழாக்கி போடுகிறது. கவலைப்படாதீங்க. ஆண்டவர் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை மோசேவை கொண்டு ஆசீர்வதிக்கிறார். அதற்கு நீ முதலாவது கட்டளைகளை கை கொள்ளணும், ரெண்டாவது அவைகளின்படி நடக்கணும், மூணாவது செவி கொடுக்கணும். இந்த மூணு காரியத்தை தேவன் விரும்புகிறார். பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில அவன் கீழானவனாய் இருந்தான். அவன் எல்லாருக்கும் புறம்பாக்கப்பட்டவனாய் இருந்தான். அவன் யாருமே கண்டு கொள்ளாத நிலையில இருந்தான். அவனுடைய குடும்பத்தில் அவன் ஒரு வால் போல இருந்தான். ஆனால் கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டதுனால சாமுவேல் என்ற தீர்க்கதரிசியை வச்சு அவங்க சகோதரர்கள் மத்தியில அவனை அபிஷேகம் பண்ணி ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணுல அவனை அழைத்து அபிஷேகம் பண்ணி அவன் தலையை உயர்த்தி அவனை மேலாக்கினார், சிங்காசனத்தில் வைத்தார். அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த கீழானவனாயிருந்தாலும் அவன் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாற்றினார். ஏன்? அவன் தாழ்மையாய் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து தன்னை அர்ப்பணித்தான். அவரின் அவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தான். நம்முடைய வாழ்க்கையில் அப்படி நாம் இன்றைக்கு கீழ்ப்படுகிறோமா? நாம் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் விரும்புகிற தாழ்மை உண்டா? எங்க பார்த்தாலும் இன்னைக்கு மேட்டிமை, பெருமை, கோபம், சண்டை, பிரச்சனையில போறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிறதில்லை. ஆனாலும் இன்றைக்கு நம்மை மாற்றிக்கொள்வோம், மனம் திரும்புவோம், பாவத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்க ஒப்பு கொடுப்போமா? பிரியமானவர்களே, தேவன் இன்றைக்கு வாலாக்காமல் தலையாக்குகிறார், கீழாகாமல் மேலாக்குகிறவர். சாமுவேல் என்ற ஒரு சிறு பிள்ளையை நாம் பார்க்கிறோம். ஆலயத்தில் அவன் காணப்பட்டான். ஆனால் அவனைத்தான் கர்த்தர் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் தீர்க்கதரிசியாக, நியாயாதிபதியாக, ஆசாரியனை உயர்த்தினார். காரணம் என்ன? அவன் தேவ வார்த்தைக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது குடும்பம் தலையாகும், நம்முடைய சந்ததிகள் மேலாகும், நம்முடைய பிரயாசங்கள், ஊழியங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மேலாக்கி நிறுத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்களை கீழாகாமல் மேலாக்குகிற தெய்வமே, வாலாக்காமல் தலையாக்குகிற தெய்வமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு பிரச்சனை, போராட்டம், கண்ணீர், துக்கத்தின் மத்தியிலே ஒவ்வொரு ஆண்டும் பல ஆண்டுகளாக ஆண்டவரே கீழாக ஒரு சூழ்நிலையில, வேலையில, சம்பாத்தியத்தில், குடும்ப வாழ்க்கையில, ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஊழிய பாதையில கீழாகி கொண்டிருக்கிற நிலைமை மாற்றி உமது வார்த்தைக்கு இப்பொழுது நாங்கள் செவி கொடுத்து அதன்படி நடக்க, உமக்கு பயந்து நடக்க, நாங்கள் உமது கற்பனைக்கு செவி கொடுத்து வாழ ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. பாவம், குறைகள், குற்றங்கள் எல்லாம் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி இன்று முதல் ஆண்டவர் தாவீதின் ஸ்தானத்தை உயர்த்தினவர், சாமுவேலின் ஸ்தானத்தை உயர்த்தின தேவன், இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஸ்தானத்தை உயர்த்தின கர்த்தர் ஒரு விஷயங்களை ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் இந்த தாழ்மையை கட்டளையிடும், பொறுமையை கட்டளையிடும், கீழ்ப்படிதலை கட்டளையிடும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நடக்கிற ஒரு ஆண்டவரே மாற்றத்தை ஆண்டவரே கட்டளையிடுவீராக. மனம் திரும்பி வாழ உதவி செய்யும். வாலாக்காமல் இப்பொழுதிலிருந்து நீர் தலையாக்குகிறீர், கீழாகாமல் இப்பொழுதிலிருந்து மேலாக்குகிறீர். இயேசுவின் நாமத்தில் அப்படி செய்வதற்காய் நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை கீழாகாமல் மேலாக்குவார். அவரையே சார்ந்து கீழ்ப்படிந்து நடப்போம். ஆமென்.